வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆதார் கார்டு உள்ளவர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பானது வெளியாகி இருக்கிறது மக்களே. ஆதார் கார்டு வச்சிட்ருக்க அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. நெருங்கிவிட்டது ஆதார் காலக்கெடு. இந்த தேதிக்குள்ள வேலையை முடிச்சிருங்க. ஆதார் அட்டை வழங்கும் அமைப்பான யுஐடிஏஐ குடிமக்களுக்கு ஆதாரை புதுப்பிக்க இலவச வசதியை வழங்குகிறது மக்களே. பத்து ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட ஆதார் அட்டையை புதுப்பிக்க யுஐடிஏஐ அறிவுறுத்தி இருக்கிறாங்க. மேலும் அதை ஊக்குவிக்கும் வகையில் குடிமக்களுக்கு இலவசமாக ஆதாரை புதுப்பிக்கும் வசதியும் வழங்கியிருக்கிறாங்க. இலவச ஆதார் அப்டேட் செய்யும் வசதி மை ஆதார் போர்ட்டலில் கிடைக்கிறது மக்களே. ஆதார் அப்டேட் செய்ய ஆதார் மையத்திற்கு சென்றால் அதற்குரிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். யுஐடிஏஐ ஆனது தனது ஆதார் அட்டையை இலவசமாக புதுப்பிப்பதற்கான காலக்கெடுவை பல முறை நீட்டிச்சிருக்கிறாங்க. முன்னதாக அதற்கு முன்பு காலக்கெடு மார்ச் பதினாலாம் தேதி அன்று நிறைவடைந்தது மக்களே. அப்போது முதல் இப்போது வரைக்கும் ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அதே போல நீங்கள் ஆதாரை இலவசமாக புதுப்பிக்க விரும்பினால் ஜூன் பதினாலாம் தேதிக்குள் இந்த ஒரு வேலையை ஆன்லைனில் முடிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கு. ஆதார் அட்டையில் நபரின் பெயர், பாலினம், பிறந்த தேதி, முகவரி, பயோமெட்ரிக் விவரங்கள் போன்ற தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அரசாங்க திட்டங்களை பலன்களை பெறுவது முதல் வங்கி கணக்கை திறப்பது போன்ற அனைத்து பணிகளுக்கும் இது பயன்படுகிறது மக்களே. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் முறையில் உங்களால் ஆதார் எண்ணையும் புதுப்பிக்க முடியும் மக்களே. வீட்டில் இருந்த கூட நீங்கள் இந்த வேலையை செய்து கொள்ள முடியும். அதனால் கவனமாக செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை பின்தொடருங்க.